விடுதலை இருக்குல்ல தற்காலிக விடுதலை தெரியுமா தேவன் தராத விடுதலை நம்முடைய கட்டை இன்னும் அதிகமாய் பண்ணும் தேவனிடத்திலிருந்து வராத ஒத்தாசை தேவன் தராத விடுதலை டெம்பரரியா நமக்கு கொஞ்சம் ஆனது மாதிரி இருந்தாலும் அது நம்முடைய கட்டை நம்முடைய நுகத்தை நம்முடைய சிறையிருப்பை முன்னே இருந்ததை விட இன்னும் அதிகமாய் அது இருக பண்ணுமே தவிர

நான் பார்த்தேன் ஆண்டவர் என்ன வெயிட் பண்ண சொல்றாரு இது வேலைக்கு ஆகாது நம்ம வேற ஏதாவது வே இருக்கா இன்னொரு வழியா போய் இன்னொரு வழியா போய் இதுல இருந்து ரிலீவ் ஆகி இங்க போய் மாற்றுறது ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து இன்னொரு பிரச்சனை இது மாற்றுவது பெரிய பிரச்சனை அதனாலதான் ஒரு தேவப்பிள்ளை பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும் ஒத்தாசை வரும் பருவதங்களுக்கு நேராக எல்லாரும் கண்களை ஏறெடுக்கும் போது ஒரு தேவப்பிள்ளைக்கு தெரியணும் எனக்கு ஒத்தாசை பருவதங்கள்ல கிடையாது எனக்கு ஒத்தாசை வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்ச்சரிடத்திலிருந்து வர சொல்லும் இங்க போய் மந்திரம் பண்ணுங்க அங்க போய் இவங்களை பாருங்க இங்க போய் இத பண்ணுங்க உடனே பாருங்க அங்க போய் சொன்னாங்க அப்படி உடனே உடனே எல்லாமே கடக்கடக்கடக்கடகடா நடக்கிறது போலதான் இருக்கும் ஆனால் ஒரு பெரிய ட்ராப் அது எனக்கு தேவ ஆவியான ஒரு எச்சரிக்கிற வார்த்தை இது மெதுவாய் ஓடுகிற சீலவாவின் தண்ணீரை நீ அசட்டை பண்ணாத அது மர நுகத்தை மாற்றி இரும்பு நுகத்தை கொண்டு வந்து அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் கேட்டார் எனக்கு தெரியும் அப்பா தராத விடுதலை எனக்கு விடுதலை கிடையாது இந்த நுகத்துக்குள் இருந்தும் கத்தரனை உயிரோடு வைத்திருக்கிறார் என்றால் இந்த நுகத்திலிருந்து கத்தர் எனக்கு ஒரு விடுதலை தருவார் நல்ல கரங்களை சட்டி ஆண்டவருக்கு மகிமை